அவருக்கும் எனக்கும் எந்த ஒரு பகையும் இல்லை.
பகையும் இல்லை,
இல்லையே.
இமன் நாராயணன் என் பேரில் ஏவ
ஆ
ஏவ மாட்டாரே.
மாட்டாரே. மாறாய் மனமே,
பாராய் மனமே,
வாராய் மனமே,
இன்று இன்னும் நன்றாக உற்று யோசித்து பார்க்கும் அளவிலே
ஆ
பார்க்கும் அளவிலே
வேலையிலே
நீலகண்டன் நெடுஞ்சூளமுங்க
அந்த நீலகண்டன் நெடுஞ்சூலமோ
முக்கண்ணன் என்றும்
ஆமா
முக்கண்ணன் என்றும்
மூலாதார் என்றும்
ஆரி என்றும்
மூலாதாரி என்றும்
திருநேத்திரம் என்றும்
திருநேத்திரன் என்றும்
திருநேத்திரன் என்றும் காலகாலன்
காலகாலன் என்றும்
காலகாலன் என்றும்
என்றும் கங்காதரன்
கங்காதரன் என்றும்
கங்காதரன் என்றும்
என்றும் சூலபாணி என்றும் அத்தனார்
சூலபாணி என்றும் அர்த்தநாரி என்றும்
அர்த்தனாரி என்றும்
என்றும்
அநேக வித பெயர்களால் அழைக்கும்படியான உலகில் உள்ள ஜீவன்களுக்கு படியளக்கும்படியான கைலாயபதியாகிய சிவபெருமான்
ஆமா
சிவபாரமா
சிவபெருமான்
அன்னவரை கொல்ல வேண்டும் என்று
கொல்ல வேண்டும் என்று
கொல்ல வேண்டுமென்று
தாருகாவர ரிஷிகளால் அவிச்சார வேள்வியிலே உற்பத்தி செய்யப்பட்டு ஏவ அவர் திருக்கரத்திலே உண்டான
செய்யப்பட்டு
உண்டான சூலாயுதமாயிருக்குமோ?
சூலாயுதமாக
இல்ல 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 இல்ல
அவரை தினந்தோறும் நான்கு கடல்களுக்கும் சென்று நான் சிவபூஜை புரிந்து வரும்படியான மகாபக்தனாயிற்று.
அதேதான்.
ஐயோ.
ஆமா இவரு
சிவபக்தனாச்சே நீங்க, அவரு செய்ய மாட்டாரே இத.
எந்த ஒரு கடவுளும் பக்தனை காப்பாரே ஒழிய அவனை வதைக்க மாட்டார், உயிரை பிரிக்க மாட்டாரே.
ஆ ஆமா
நானும் அன்னவரை போல நாராயண பக்தன் அல்லவா?
அல்லவா?
சிவபெருமானுடைய திருக்கரத்திலே உண்டான இது சூலாயுதம் என்றால் நீளமாகவும் மூன்று கிளைகளாக அல்லவோ பிரிந்திருக்கும்.
உண்டான
பிரிந்திருக்கும்
பிறந்திருக்கும். இது அதுவா?
அந்த சூலாயுதமும் இல்ல.
சூலாயுதம் அல்லவே.
இல்ல
இன்னும் நன்றாக யுற்று யோசித்து பார்க்கலாம்.
பார்க்கும் அளவிலே
அளவிலே
வாராய் மனமே,
வாராய் மனமே,
நன்றாய்
நாம விந்திரங்க
நாம
இது வஜ்ர படை கொள்ளுங்க.
வக்கிர படைகளோ
முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு நாற்பத்தி என்ன ஆரிஷமார்களுக்கு இரண்டு காந்தம சித்தி வித்தியாதனால் சித்துக்குமார்கள் வராத சித்திரர்கள் மும்மூர்த்தி கத்தாக்கள் யாவற்றமானவர்களுக்கு
குடிக்கிறியா?
யாவற்றமான பேர்களுக்கும்
பேர்களுக்கும்
தலைவனாக விளங்கி
விளங்கி
ஆ
விளங்கி
தேவலோகம் என்றும் அமராவதி என்றும் பொன்னுலோகம் என்றும் பெருமைக்குரிய மேலுலகத்தை ஆளும்படியான
ஆமா
ஆளும்படியான
தேவகோமானாகி இந்திரன் அசுரர்களோடு அடிக்கடி சண்டை செய்த ஆயுதங்களை இழந்து நிராயுத பாணியாகி தோல்வி அடைவது வழக்கம்.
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 இதனால் மும்மூர்த்தியிடத்தையே முறையிட்டு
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 அழியாது எனக்கு ஒரு ஆயுதம் வேண்டும் என்று இந்திரன் கேட்க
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 அப்படிப்பட்ட ஆயுதத்தை ஒருவராலும் எங்களால் தர முடியாது.
தர முடியாது.
தர முடியாது
ததீசி முனிவருடைய முதுகெலும்பு மட்டுமே அது யாராலும் அழிக்க முடியாத ஆயுதமாக இருக்கும் என்று சொல்ல
இருக்கும் என்று சொல்ல
ஆ
ததீசி முனிவரை வேண்டி தன் உடலையே அழித்து தனது முதுகெலும்பை வஜ்ராயுதமாக வைத்துக் கொள்ளும்படியாக அல்லவோ இந்திரனுக்கு கொடுத்தார்
வேண்டி அழித்து ஆ
கொடுத்தார்.
ததீசி மகாமுனிவர்.
தசி மகாமுனிவர் கொடுத்த ஆயுதமும் இல்லை,
அப்படிப்பட்ட ததீசி மகாமுனிவருடைய ஒரு முதுகெலும்பிலே உருவான இந்திரன் கையில் இருக்கும்படியான இது வஜ்ராயுதம் தானோ?
வச்சிராயுதம் தானோ?
வஜ்ராயுதம் அல்ல.
பாருங்க.
ஆ நல்லா பாரு, நல்லா பாரு.
இல்ல இல்ல, எனக்கு தந்தை ஆயிற்று.
ஆ
ஐயோ
ஒரு பிள்ளையை கொள்வதற்கு தந்தையானவர் ஆயுதம் எவ்வாறா ஏவ மாட்டார்.
ஏவ மாட்டாரு,
மாட்டார் மாட்டார்.
தேவர்களுக்கு பிருகுமகாரிஷினால் நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்லும்படியானவர்கள் எல்லாம் வந்த பொழுது
வந்த பொழுது
ஆ
திருப்பார்கள் கிடவதற்காக வேண்டி தேவர்கள் ஒருபுறம் அசுராதிகள் ஒருபுறம் அமர்ந்து கிடந்த பொழுது
ஆமா கணித பொழுது
தேவர்கள் எல்லாம் வாழ்புறமும் அசுராதிகள் தலைப்புறமும் பிடிக்க ஒரு பக்கமா ஓடி வந்து அசுராதிகள் இழுத்துட்டு அந்த பக்கமா ஓடுவாங்க வால் பக்கத்துக்கு.
ஆமா தலைப்புறமும் ஓடி போயிடுவாங்க. ஆமா ஆ அப்படியே இருக்கணும், கிடைக்காது என்று
ஆனா அசுராதிகள் தலை பக்கத்திலே தான் இருக்கணும். இப்படி கிடந்தாலும் இடம் கிடைக்காது என்று ஆடா சட் நகர்கள் என்று நானும் என் தம்பியும் ஆளுக்கு ஒரு புறம் பிடித்து தயிர் கிடப்பது போல கட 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 தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்தோமே.
போங்க. அடேங்கப்பா பிடித்து ஆ அமிர்தா சாடியில கடைஞ்சவங்கள நீங்க,
அப்படி தேவர்களுக்கு வந்த சாபத்தை நீக்கியவனாயிற்று என் பேரு என் தந்தையான இந்திரன் ஏவுவாரா?
இடுக்கத்தை நீக்கினவங்க நீங்க தானே.
ஏவ மாட்டாரு
மாட்டாரு.
ஏவ மாட்டார், ஏவ மாட்டார் எங்க அப்பா இந்திரன்.
ஆ ஐயோ
அதனால் இது இந்திரனுடைய வஜ்ராயுதம் அல்லவே.
ஆமா
அல்லவே.
இன்னும் நன்றாக உற்று யோசித்து பார்க்கும் அளவிலே
பார்க்கும் அளவிலே
அளவிலே
வாரா என் மனமே
வாரா என் மனமே.
மனமே
ஆமிதாங்கோலோங்கா
ஆமிதாங்களோ
அஞ்ச நிற்குன்றொரு வாயிலோ.
அன்று வாயிலோ
சூரபத்மனானவன் ஆயிரத்தி எட்டு சராசரங்களை நூத்தி இருபத்தி எட்டு சதுயுகம் முடிய வரையில் ஆட்சி செய்வதாக அல்லவோ அவன் வரம் பெற்றான்.
ஆட்சி செய்வதாக அல்லவோ வரம் பெற்றான்.
உண்மைதான்.
அப்படி வரம் பெற்றுவே தென் சமுத்திரத்திலே வீர மகேந்திராபுரியை உண்டு செய்து கிரவஞ்ச கிரபர்வத்தை அவன் அரணாக அமைத்து தாரகாசுரனுக்கு அதை பட்டணமாக கொடுத்து
ஆமா ஆமா கொடுத்து
கொடுத்து
மாயாபுரி எனும் பெயரிலே அவன் ஆண்டு வர
ஆமா
ஆண்டு வர
தேவ அமராவதி தீக்கிரையாக்கி தேவர்களெல்லாம் சிறைபிடித்து கொண்டு சென்று
உண்மைதான்.
சென்று
பொல்லாத கொடுமை செய்தான்.
ஆமா
செய்தான்.
அசுரன் செய்யும்படியான அக்கிரமம் உபத்திரவம் பொறுக்க முடியாத தேவர்கள் எல்லாம் பிரம்மனிடம் முறையிட,
தேவர்கள் எல்லாம் முறையிட
முறையிட
பிரம்மனானவர் விஷ்ணுவிடம் முறையிட,
முறையிட
முறையிட
தேவேந்திரன் முதற்கொண்டு சகலமானவர்களும் ஒன்று சேர்ந்து
ஒன்று சேர்ந்து
ஒன்று சேர்ந்து
சிவபெருமான் யோகரிஷியில வந்தார்.
அமர்ந்தார்.
அமர்ந்தார்.
அவரை மதிக்காத தக்கனுடைய வேள்விக்கு சென்றதால் நமக்கு சாபம் கொடுத்து சென்றார்.
ஆமா
சென்றார்.
அவர் கொடுத்த சாபமே நம்ம எல்லாம் ஆட்டி வதைக்கிறது.
அதேதான்
சிவபெருமானுடைய யோக ரிஷியை அழிக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும், முடியும்.
அது மன்மதன் ஒருவனால் மட்டுமே முடியும்.
முடியும்.
இங்கே தாட்சாயினியாக இருந்த அம்மன் மலைதோச பாண்டியனுக்கும் காஞ்சனமாலாவுக்கும் அங்கே இமயவான் புத்தியாக அல்லவோ பார்வதியாக பிறந்திருக்கிறார்.
பிறந்தார்.
பிறந்திருக்கிறாள்.
ரெண்டு பேரும் கல்யாணம் இருந்தாதான் நம்ம துயரம் தீரும்.
உண்மைதான்.
அப்படி என்று மன்மதனை அனுப்ப மன்மதன் யோக ரிஷி அழிக்க நெற்றிக்கண்ணால் பரமனானவர் மன்மதனை எரித்து பார்வதிக்கும் பரமனுக்கும் திருமணம் முடித்து
ஆமா எரித்து முடித்து
முடித்து
இருவரும் சதியும் பதிவாக அமர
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 அந்த நேர நேரத்திலே இந்திரன், அக்னி, பிரம்மா, வாயு, விஷ்ணு இவர்களெல்லாம் ஐந்து பேர் உள்ளே செல்ல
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 பரமக்க திடீரென்று பார்வதியானவள் வெக்க வெக்கப்பட்டு எழுந்து ஓட செவ்வர் மாநெற்றிக்கணை திறக்க பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சதாசிவம் மகேஸ்வரன் மணியம் மனோன்மணி என்று சொல்லும்படியான ஆறு தெய்வீகங்களும் ஆறு தீப்புகளாக வெளிப்பட அதை அக்னி பகவானிடத்தையே கொடுக்க சூடு பொறுக்க முடியாமல் வாயுவிடத்தையே விடுக்க வாயு சூடு பொறுக்க முடியாமல் கங்கையிலே கொண்டு சேர்க்க கங்கை சேரும் சகதிமாகி அதுவும் சூடு பொறுக்காம முடியாமல் சரவண பொய்கையிலே கொண்டு போய் சேர்க்க சரவண பொய்கையிலே செந்தாமரை மலரிலே ஆறு பூ தாமரை பூ செந்தாமரை புஷ்பத்திலே ஆறு குழந்தைகளும் ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக அன்னை பராசக்தியால் ஆறுரும் ஒருவருமாகி சக்தி வேலை பெற்று அம்சவாகனம் ஏறி லட்சத்தி ஒன்பது தம்பிகள் புடை சூழ வீரபாகு தேவனை சேனை தளபதியாக கொண்டு சூரபத்மன் கைமுகந்தார்கள் சிங்கமுகன் பானுகோபனை இவர்களை எல்லாம் அழிக்கும் பொருட்டு சென்று தற்பொழுது திருச்செந்தூர் என்று சொல்லும்படியான தென் சமுத்திர கரையோரத்தே நின்று சூரனுடைய நாடே தெரியவில்லை, என்ன செய்வது என்று திகைத்திருக்க நாரதரங்கு சென்று முருகா சரவணா, அந்த நாடியே தெரியாதவருக்கு கிரவுஞ்சிக்கை பர்வதமானது மலையாக அமைந்திருக்கிறது.
ஓட திறக்க சொல்ல முடியாத ஒளிப்பட கொடுக்க வாயுவிடத்திலே கொடுக்க சேர்க்க சேர்க்க கொடிகளும் தவழ ஓர் உருவாகி பெற்று ஆமா சோழ கொண்டு சென்று நின்று நிற்க சென்று முருகா ஆமா.
ஏற்கனவே அகத்தியரால் கொடுத்த சாபத்தினால் ஒரு சூரன் மலையாக இருக்கிறான்.
ஆமா.
உன் அன்னை கொடுத்த வேலுக்கு முதல் பலி இதுவே, வேலாயுதத்தை விடு என்று சொல்ல
ஓஹோ சொல்ல ஆமா
அந்த மலை தான் முத பதி.
ஆமா, அப்படி சூலாயுதத்தை விடுத்து கிரவஞ்சக்கரி பருவத்தை தவிடுபடியாக்கி சூரபத்தன் கைமுகந்தார்கள் சிங்கமுகன் பானுகோபன் என்று சொல்லும்படியான துஷ்டர்களை எல்லாம் அசுராதிகள் வரைத்து தேவர்கள் சிறை மீட்டு தேவசேனாதிபதியான முருகப்பெருமான் திருக்கரத்தே உண்டான இது வேலாயுதம்
சக்தி வேலுக்கு விடுத்து ஆமா
அந்த சக்தி வேலும் இல்ல.
தானே, சக்தி வேலாயுதம் இல்ல இல்ல, அவருக்கு எனக்கு எந்த ஒரு வகையும் இல்லையே, அதனால் அவரும் என் பேரிலேயே ஏவ மாட்டாரே.
இல்ல சண்டை சச்சரவு இல்லையே.
வாராய் மனமே நடுவிற் போமெனும்படி
நடுவிற்கோள்
கூடாத பேசிட்டு இருந்தா என்ன பண்ணும்?
நடுவிற்போமெனும்படி ஒன்றுமே யாதன புகழ்வெங்க.
அதான் கரெக்டா பிடிக்கும். இன்னும் கத்து ஆரம்பம்.
இதுவரையிலும் ஒரு சின்ன வலியும் நலியும் வடுவும் ஏற்படாது என்னிடத்திய வாழைப்பழத்தையே ஊசி நாட்டியது போல
ஆ
கண்டிப்பா.
ஆ
நானும் என் தம்பியும் கிடக்குறத்தால் கடுமையான யுத்தம் செய்து கொண்டிருக்க
ஆ
ஆமா.
நடுவிலே நுழைந்த ஒரு சண்டால பாவி யாரோ ஒருவன் என் மார்பிலே பானம் செய்து விட்டான்.
யார் யாரு தெரியலையே.
இந்த பானமானது மேலகிரி பருவத்தை ஊடுருவி சென்று நார் நாராக கிழிக்கும்படியான பானம்
சரி. ஆமா.
பானம்
என் வல்லமையை மீறி இது என் உடலை விட்டு ஊடுருவி செல்ல முடியாமல் என் பலம்
ஆ
செல்ல முடியாத இருக்குதே.
கொண்டவரையும்
இழுத்து பார்த்தோம்.
ஆமா,
இந்த பானம் பலம் கொண்டவரையிலும் இந்த பானத்தை வெளியில் இழுத்து பார்க்கிறேன்,
பார்க்கும் நேரத்திலே
ஆ
முடியலையே. இன்னும் யாருடைய பானமாக இருக்கலாம்?
பானமாக இருக்கலாம்.
ஒன்னாலே முடியல, குடிக்கு பாரு.
கண்ணுற்றேன்.
கண்ணுக்கே
கண்ணுற்றேன். ஆஹா, பார்த்து விட்டேன், பார்த்து விட்டேன், என் கண்களால் கண்டு விட்டேன், கண்டு விட்டேன்.
என்னது?
ஆஹா, மும்மை சால் உலகமெல்லாம்
மும்மைசால் உலகமெல்லாம்
மூல மந்திரத்தை முற்றுங்க.
மூல மந்திரத்தை முற்றும்
மும்மை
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 இம்மை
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 மறுமை என்று சொல்லும்படியான
மறுமை என்று சொல்லும்படியான
சொல்லும்படியான
மூன்று பிறவிகளுக்கும்
மூன்று பிறவிகளுக்கும்
ஆமா மேல்
மேலுலகம்,
மேலுலகம்,
உலகம், மத்திய
மத்திய லோகம்,
மத்திய லோகம்,
லோகம் சொல்லும்படியான
பாதாளம் என்று சொல்லும்படியான மூன்று உலகங்களுக்கும்
பாதாளம் என்று சொல்லும்படியான
ஆமா
உலகங்களுக்கும்
பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லும்படியான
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 மும்மூர்த்தி கர்த்தாக்களுக்கும்
கர்த்தாக்களுக்கும்
வீரம் கல்வி செல்வம் என்று சொல்லும்படியான முச்செல்வங்களுக்கும்
கல்வி
ஆமா
செல்வங்களுக்கும்
தலையாயதும் மூல பிரகிருதியாக விளங்கி வருவதுமான இந்த உலகத்திற்கு எப்பொழுதும் நன்மையே பயக்கும்படியான
வருவதுமான
பயக்கும்படியான
வழக்கும்படியான
மூலமாக விளங்கி வரும்படியான மந்திரத்தை என் கண்களால் நான் பார்த்து விட்டேன், பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டேன் பார்த்து விட்டேன்.
இம்மையங்கா இம்மையே மறுமை நோய்கள் மருந்தென்னும் ராமன் என்னோ.
மறுஜன்ம நாமன் என்ப
இந்த பிறவிக்கும் முந்தைய பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் நோய் தீர்க்கும்படியான மோட்சம் கொடுக்கும்படியான மருந்தாக விளங்கி வருவது வரும்படியான ராமம் என்று சொல்லும்படியான மூலத்தை கண்டுவிட்டேன்.
படியா. ஆமா ஆ அட கடவுள.
இது எவனுக்காவது கிடைக்குமா?
ராமன்
தம்மையே எவர்க்கும் எட்டா தனி பெரும் பதத்தை தானேங்க
தனி பெருமதித்தையா
தனிப்பெரும் பதத்தை தானே.
செம்மை சே நாமம் தனியன் கண்களால் தெரிய கண்டேன். ராமா, ராமபாணம், ராமபாணம்,
ராமா
ஓஹோ, ராமபாணம் தான் தச்சிருக்குதா?
ராமபாணம். எங்கே இருக்கிறான் அந்த ராமன்? எப்படி இருக்கிறான் அந்த ராமன்? என்ன செய்து? ராமா ராமா ராமா. ஒரு முறை ராமா வென்றால் ஆயிரக்கணக்கான பாவம் தீரும் என்று சொல்வார்.
தீர்ந்து சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட ராமபாணமே கிடைப்பதற்கு நான் முன் ஜென்மத்தில் என்ன தவம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ, எனக்கு கிடைப்பதற்கரிய பெரும் பேரை கொடுத்தும் ராமன் எங்கே?
உண்மைதான் சாமி. ஆமா
ஆ ஆ கண்ணுற்ற நீல கார்முகில் கமலம் பூத்துங்க.
கண்ணுற்றே நீலகார் கமலமுத்தே
கரிய மேகம் சூழ்ந்த வானத்திலே,
ஆமா
வானத்திலே
அதாவது முகில் போல் இருக்கும்படியான மேகம் போல் இருண்டு கருத்த உருவத்திலே,
இப்ப இருக்கிற வானத்துக்கு அதே முகம் கரெக்டா இருக்கு பாருங்க.
கருத்த உருவத்திலே. தா தா எம்மா
சைலன்ஸ்.
செந்தாமரை புஷ்பமானது எப்படி பூத்திருக்கிறதோ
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 அதை போல இந்த திருமேனியிலே இரண்டு நயனமாகிய கமலங்களும் செந்தாமரை மலர் போல் ஆஹா விளக்கு போல் ஜொலிக்கிறது. பாதம் இரண்டும் செந்தாமரை மலர்களாக, கரங்கள் இரண்டும் செந்தாமரை புஷ்பங்களாக, உடலெல்லாம் கருத்து மேகம் போல் இருக்கும்படியா அந்த
இந்த நிலையில நீங்க அவ்வளவு ரசனையா
இருக்கிறது.
ராமனை என் கண்ணால் கண்ட பொழுது என் மனது என்ன நினைக்கும் தெரியுமா?
பாடுறீங்க பாருங்க. ஆ. எப்படி
ஆஹா, ஐயா வந்தான் ஐயா
ஏதாவது
வந்தனை போலுமாலே. அவனை பார்த்தவரே இரு கரங்களையும் தூக்கி பாதத்திலே விழுந்து நெடுஞ்சான் கிடையாக அவனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் அல்லவா என்னுடைய
பார்த்த உடனே
உன்
ஆசைப்படுறீங்க, என்ன
என்
மனசுலயா
பண்றது?
மனசிலே தோன்றுகிறது.
பானம் போட்ட அந்த கொடும்பாவிக்கா நீ கும்பிடணும்னு நினைக்கிற.
இல்ல இல்ல முடியலையே போய் இழுத்து கூப்பிடுறதுக்கு.
ஆஹா, எப்படி இருக்கா தெரியுமா?
ஆ, ஆ.
மண்ணுற்று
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 நயச்சோர் மண்ணுற்று வரிவில் ஏந்தி
வரிவில் ஏந்தி
வருவிலேந்தி
வந்தனை போலுமாளே.
வந்தானே போலுமாறு
வந்தனை போலுமாளே
பூண்டிருப்பது தவக்கோலம்.
தவ கோலம்
தவக்கோலம்
எந்த உயிரையும் கொல்லாமையே தவக்கோலம் என்பது.
அப்படிதான் இருப்பாங்க.
ஆனா கையில் இருக்கிற கருவி என்ன?
ஆ, ஆ.
கொடுமை பொருந்திய வரிந்து கட்டிய அம்புகளையும் படியான வில்லானது.
அதேதான். ஆ, ஆ.
எல்லானது
போட்டிருக்கிற வேஷத்துக்கும் வச்சிருக்கிற ஆயுதத்துக்கும் சம்பந்த சம்பந்தமே சம்பந்தம் இல்லையே.
சம்பந்தமே இல்ல. முனிவர் எல்லாம் காட்டுல தவம் செய்வாங்க.
ஆனால் உருவத்திலே பார்ப்பதற்கு தேவனை போல் தோற்றம்.
தோற்றம்.
தேவன் என்றால் பாதம் பூமியில் படாது.
ஆமா
ஆனா இவன் பாதம் பூமியில் பதிந்திருக்கிறது.
ஆமா.
ஆஹா, எப்படி நான் என் தம்பியும் சண்டை செய்த பொழுது புண்ணுற்று என் உடம்புல காயமே படல, வழியே இல்லை இதுவரையில்.
சண்டை செய்த பொழுது புண்ணுற்று
இப்பொழுது திடீர் எனக்கு காயத்தையும் வலியும் நலியும் உண்டாக்கி விட்டாயே.
ஆமா.
எனக்கு புண்ணுற்று நயச்சோரிட்டு
புண்ணுற்று நயச்சோரிட்டு
நாயை சோரிட்டு
குபு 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 குபுன்னு வெள்ளம் போல் உதிரமானது பெருகி ஓடுகிறது.
ஓடுகிறது.
பீரிடுகிறது.
பொறி எழ பொதிய செய்தாய்.
பொறியல பொறிய
பொரியல பொரிய செய்தாய்
என் ஐம்பொறிகளும் அப்படியே கலங்கி விட்டது எனக்கு.
செய்தாய். கலங்கி விட்டது.
விட்டது.
என்னுற்றாய் என்
என்னுற்றார் என்
என்
செய்தாய்
செய்தார்.
செய்தாய்?
அடாடாடாடா.
இதென்ன எம்பிடாயே ராமா உனக்கிந்த
ராமா உனக்கு இந்த
அன்பராஜ பரீட்சை தானோ, நீ நல்ல காரியம் செய்தாயங்க.
ஆடாதே ராமா
சண்டாள பாவி
சந்தான பாவி
சதிகார துரோகி,
சதிகார துரோகி
நீ நல்ல காரியம் செய்தாயே.
நல்ல காரியம் செய்தாயே. ஆடாத பாவி நீ நல்ல காரியம்
நீ நல்ல காரியம் செய்தாயே
ஏ ராமா,
ராமா.
ராமா.
உன் குருவாக மனுஷனே ஒழுக்கமே உருவானவன் நான்கு வேதங்களையும் ஆறு சாஸ்திரங்களையும்.